கையெழுத்து வந்து ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு சொல்லிவிட்டு அந்த கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு மாநாட்டில் வந்து அந்த கையெழுத்துடைய அட்டையெல்லாம் எப்படியெல்லாம் குப்பைக்கு போச்சுன்னு தெரியும் உங்களுக்கு மக்களை ஏமாற்றுகின்ற வகையில் தான் இன்றைக்கி வந்து இந்த உதயநிதி ஸ்டாலினுடைய பேச்சு இருக்குது அதே போல் வந்து திமுகவுடைய அந்த கருத்தும் இருக்குது அதாவது பொய் வந்து சொல்கிறதுக்கு அளவு இருக்குது ஆனால் உலகமாக பொய்யர்னு ஒரு பட்டம் கொடுக்கணும்னா இந்த உதயநிதிக்கும் ஸ்டாலினுக்கும்

அதனால் நீங்கள் அதோட ஃபுல் ஸ்டாப் வச்ச பிறகு மீண்டும் மீண்டும் அதுக்கு வந்து அந்த கொஸ்டின் வர சான்சஸ் இல்லை நீங்கள் ஏன் நட்டாவை வந்து ஓபிஎஸை பார்க்கல டிடிவி பார்க்கலண்ணா நீங்கள் ஓபிஎஸும் கேட்கணும் டிடிவியும் கேட்கணும் எங்கிட்ட கேட்குறீங்க இது நாங்கள் தான் வந்து கதவை மூடிட்டோமே கதவை மூடிட்டோம் கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டோம் பெட்டியை கழட்டி கழட்டி விட்டாச்சுன்னு சொல்லிட்டோம் இதோட பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொல்லிட்டோம் இன்னும் எத்தனை மொழி வேணும் ஒன்று உங்களுக்கு

அதால வந்து புரிஞ்சு போயினீங்க அதனால ਉਹਨੇ தேதியில இருக்கு அதனால லெட்ஸ் வெயிட் அவங்க மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுங்க ரேவதி நீங்க கேளுங்க நாட்டில் இப்போ நீட்டை பொறுத்தவரையில் வந்து சூதுவாதிகள் சூழ்ச்சிக்காரர்கள் மக்களை வந்து திசை திருப்பி மக்களை ஏமாற்றுகின்ற மோசடி பேர்கள் இத்தனை வார்த்தைக்கு சொந்தக்காரர்கள் யார்னா திமுக இப்படி வந்து உலகமாக புயலாக இருக்காங்க பார்த்தீங்கன்னா நீட்டை கொண்டு வந்தே அவங்க தான் வந்து ஆட்சியில் இருக்கும்போது அந்த நேரத்தில் வந்து யார் திரு காந்தி செல்வன் வந்து மத்திய உள்துறை மத்திய கல்வி மத்திய வந்து இணையமைச்சராக இருந்தார் அந்த காலகட்டத்தில் அன்றைக்கி அந்த பில் இன்ட்ரோடியூஸ் பண்ணலனா ஏதோ வந்துருக்காது நீட்டே அப்போ வந்து யார் இது விதையிட்டது யார் விற்றுட்டது யார் வந்து அதுக்கு வந்து விதை போட்டுது யார் வந்து அதை வந்து ம தண்ணி ஊற்றி மரம் செடியாக்குது அதனுடைய விளைவு இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கி கஷ்டப்படுறாங்க இன்றைக்கி எங்களை பொறுத்தவரை ஒரே நிலைப்பாடு தான் அம்மா வழியில் நீட் தேவையில்லைன்றது தான் எங்களோட நிலைப்பாடு அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை இவங்க வந்து அதை செய்கிறதுக்கு வக்கில்லை கையெழுத்து வந்து ஐம்பது லட்சம் கையெழுத்து வாங்குறதுன்னு சொல்லிவிட்டு அந்த கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு மாநாட்டில் வந்து அந்த அட்டைலாம் எப்படி எப்படியெல்லாம் துப்பைக்கு போச்சுன்னு தெரியும் உங்களுக்கு அதனால் மக்களை வந்து மக்களை ஏமாற்றுகின்ற வகையில் தான் இன்றைக்கி வந்து இந்த உதயநிதி ஸ்டாலினுடைய பேச்சை இருக்குது அதே போல் வந்து திமுகவுடைய அந்த கருத்தம் இருக்குது ஏன்னா இந்த திமுகவுடைய கருத்தும் உதயநிதி ஸ்டாலினாக நிச்சயமாக வருகிற பாராளுமன்ற தேர்தலில் எடுபட போவது இல்லை அதனால் வந்து அதாவது பொய் வந்து சொல்கிறதுக்கு அளவு இருக்குது

பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவில்லை இல்லவே இல்லைன்னு சொல்லியாச்சு அதுக்கு பிறகு லாபியில் போய் ஒரு ஒரு ஃப்ரெண்ட் அடிப்பில் சந்தித்தா ஒன்று அதுக்கு கண் காது மூக்கு எல்லாம் வச்சு பார்க்கக்கூடாது ஓகே